வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு தன்னம்பிக்கையும் தளராமல் நேரம் காலம் பார்க்காமல் உழைத்து தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் போராடி கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கான இந்த ஆவணி மாத பலனை இன்றைய பதிவில் சூப்பரான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த மாதத்தில் விருச்சிக ராசியினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சப்தமஸ்தானத்தில் குரு பகவானோடு இணைந்து டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு யோகம் ஆக்டிவேட் ஆகக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்குது. ஸோ அந்த மங்கள நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடக்கக்கூடியது இந்த குரு மங்கள யோகத்துன்னு சொல்லலாங்க. இந்த குரு மங்கள யோகம்னு சொல்கிறது உங்களுடைய வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுதுங்க. எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சாலும் சரி, அது சூப்பராக பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலமாகவும் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். எட்டு திசைகளிலிருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கக்கூடிய காலமாகவும், கை நிறைய வருமானம் உள்ளத்துக்கும் மனதுக்கும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. எதிர்காலத்தை பற்றி இருந்த அந்த பயம் வந்து இந்த ஆவணி மாதத்தில் காணாமல் போகும். புதுசாக வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறது, தோட்டம் வாங்குறது, புது வீடு வாங்குறது, பழைய வீட்டை வாங்கி அதை ஆல்டர் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த விருச்சக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு பொற்காலத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னா இந்த எந்த மாற்றம் கிடையாது. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுசுமே வக்கர பெயர்ச்சியில் இருக்கார். சிம்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அவரை வந்து ஸ்ட்ராங்காக உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கரம் பெற்ற சனி பகவான் ஒரு பயங்கரமான யோகம்னு சொல்லாங்க. யாருக்கு யோகம்னா உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கிற மாணவ மாணவியருக்கு சூப்பராக இருக்கும். என்ன நீங்கள் படிப்பை செலக்ட் பண்ணாலும் சரி, படிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போகிறீங்கனாலும் சரி, உங்களுக்கு விருப்பமான அந்த படிப்பு தொழில் எல்லாமே அடையும். கடந்த காலங்களில் என்னென்ன உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் வேதனைப்பட்டிருந்தீங்களோ அது எல்லாமே சீராகி ஒரு புது உற்சாகம் இந்த ஆவணி மாத தொடக்கத்திலிருந்து சூப்பராக பார்க்க முடியும். அதுபோல் வேலையில் ஒரு அற்புதமான ஒரு ஆர்வத்தோட வேலை செய்யக்கூடிய காலமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவுமே பெரிய வெற்றி அடையுங்க. தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறது, சொந்த வீட்டில் இருக்கிறனால புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் போடுறது, புதிய ஆர்டர்கள் வந்து அடுக்கடுக்காக வந்துகிட்டே இருக்கிறது. பகை கிரகமான சனி பகவானுடைய பார்வை அவர் மேலே இருந்தாலுமே வக்கர சனியாக இருக்கிறனால இந்த ஆவணி மாதம் ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காதுங்க. பெரிய பாதிப்பு இல்லை, எந்த பாதிப்புமே மேக்சிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை விருச்சிக ராசிக்கு. ஸோ எல்லா காரியமே அற்புதமாக நடக்க போகுது. நம்பிக்கையோடு நீங்கள் இந்த சனி பகவானுடைய வழிபாட்டை இந்த மாதம் முழுதுமே நீங்கள் பண்ணிட்டு வாங்க. கூடவே சூரிய பகவானுடைய வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளுங்க. இப்போ சனி பகவான் வழிபாடுனா போய் நம்ம நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானையோ அல்லது வந்துட்டு சனி பகவானுக்குரிய ஆலயங்களுக்கு போய் வழிபட முடியும். ஆனால் மோஸ்ட்லி மேக்சிமம் வந்து சூரிய பகவானுக்கு தனி சன்னதி அப்படிங்கிறது அதிக பக்கம் கோயில் இருக்கிறதில்ல, அதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க. சனி பகவான் வழிபாட்டுக்கு ஈக்குவலாக சூரிய பகவான் வழிபாடு நீங்கள் செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரியன் உதயமானதுமே நீங்கள் சூரிய நமஸ்காரம் நீங்கள் நல்லா ரெண்டு கையை தலைக்கு மேலே தூக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் உங்களுக்கு ராசியில் சூப்பராக ஆக்டிவ் ஆகி தொழில் ஸ்தானத்தை நல்லா டெவலப் பண்ணுவாருங்க. ஆவணி மாதம் பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே போய் நீச்சம் பெறுறாரு. உங்கள் ராசியில் ஏழு பன்னெண்டு இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அவர் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த காலம் விரயங்கள் கூடுதலாக இருந்தாலுமே அதுக்கு தகுந்தாற்படி பல வழிகளிலிருந்து பல திசைகளிலிருந்து வருமானங்கிறது வந்துட்டே இருக்குங்க. பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, இடச்சேர்க்கை, வீடு சேர்க்கைன்னு சொல்லி போட்டு நிறைய சந்தோஷமான சேர்க்கைகள் வந்து உருவாகும். வெளிநாட்டிலிருந்து நிறைய ஆதாயம், வெளிநாடெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கன்னு சொல்கிறவங்களுக்கு வெளி மாநிலம் அல்லது வெளி ஊர்களிலிருந்து ஒரு ஆக்கப்பூர்வமான தகவல்கள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதன் மூலமாக உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆகுங்க. நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக அல்லது குடும்ப ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய ட்ராவல்ஸ் எல்லாமே வெற்றிகரமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். நீங்கள் வாடகை கட்டடத்தில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாவோ அல்லது வாடகை கட்டடத்தில் நீங்கள் குடியிருந்தீங்கன்னாவோ சொந்த வீட்டுக்கு சொந்த கட்டடத்துக்கு போய் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை சொந்த வீட்டுக்கு குடி பெயர்றது, இந்த மாதிரியான எண்ணங்கள் காரியங்கள் இந்த மாதத்தில் கைகூடும். படித்து முடித்து நம்மளால் வேலை இல்லை, படித்த வேலைக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலம், அதாவது இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான வேலை உங்களை தேடி வந்து வாசல் கதவை தட்டும்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்கள். படித்து முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ உங்கள் ரெண்டு பேர்த்தில் படித்த வேலைக்கு நல்ல ஒரு வேலை இல்லைன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு அற்புதமான வேலை அமையக்கூடிய காலமாகவும் இந்த ஆவணி மாதம் இருக்குது. ஸோ ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் நிறைந்தது விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்பிக்கையோடு நீங்கள் அந்த மாதத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னாவே பெரிய வெற்றிகள், வாழ்க்கைக்கான வெற்றினே சொல்லலாம், அது கிடைக்குங்க. ஆவணி மாதம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் போகிறாரு. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது ஆவணி மாதம் பத்தாம் தேதி ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் மருத்துவ செலவு சின்ன சின்னதாக வந்துகிட்டே இருக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாறுறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு அறிகுறி இருக்கும், எண்ணம் இருக்கும். செவ்வாயினுடைய பார்வை ஸ்தானத்தில் உங்களுடைய பார்வை இருக்கிறனால பொருளாதார நிலை திருப்தியாகவே இருக்கும். ஆனாலும் இந்த கொடுக்கல் வாங்கல் மட்டும் ஒழுங்காக இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழைய விற்காத சரக்குகள் விற்கும். நிறைய பெண்டிங்கான அந்த காரியங்கள் இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு இருந்தாலும் ஒரு நல்லா ஒரு துரு துருன்னு எல்லாமே பெண்டிங்கான வேலை எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு சொல்லிட்டு நிறைய கோயிலுக்கு போகிறது, புகழ்பெற்ற கோயில்களுக்கு சுற்றுலா போகிறது, அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது, பரிகாரம் செய்கிறது, வேண்டுதல் நிறைவேற்றிட்டு வர்றது, இதுக்கெல்லாமே வாய்ப்பு நல்லா கிடைக்குங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்னல்கள் கூட மறைஞ்சு அந்த பயம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்ததிலிருந்தே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகனுக்கு விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்கிறதுங்கிறது சூப்பராக இருக்குங்க. இது முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் விரதம் இருக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரியான நாட்களுக்குமே நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ஒரு பெரிய மாற்றத்தையும் வாழ்வில் பெரிய ஏற்றத்தையும் முருகப்பெருமான் அருள்வார். அதனால் என்ன ஆகுனா உங்கள் ஆரோக்கியம் மட்டும் டெவலப் ஆகிறது இல்லை, உங்களுடைய செல்வ செழிப்பு, தொழில் வளம் எல்லாமே கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கிறது, ரொம்ப நாளாக சரியாகாத நோய் பெற்றோருக்காக இருந்தாலும் சரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே சரியாகும். ஸோ அதனால் அந்த முருகன் வழிபாடுங்கிறது இந்த ஆவணி மாதத்தில் மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சிம்ம ராசிக்கு புதன் பகவான் வராருங்க. உங்கள் ராசிக்கு அஷ்டம மற்றும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான், லாபாதிபதியான புதன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த காலத்தில் தொழில் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் ஒரு கூடுதல் லாபம் கிடைக்கும். அந்த பத்து டு பதினஞ்சு இந்த அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஸ்ட்ரகிளிங் இருக்கும். அதிகபட்சம் ஒரு வாரம்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அப்படி ஏற்றம் இறக்கமான ஒரு காலம், ஒரு மன அழுத்தம், ஒரு அப்படியே வந்து என்னடா பிஸ்னஸ் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை, வேறு பிஸ்னஸ் மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி மனநிலை, வேறு இடத்துக்கு மாற்றலாமான்னு மனநிலை, இது எல்லாமே இருக்கும். இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய முடிவெல்லாம் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அனைத்துமே சூப்பராக இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பரான அந்த வேலை வந்து நிரந்தரமாகிறது. வெளிநாட்டிலிருந்து பல கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. நீங்கள் இந்தியாவில் ஒரு ஒர்க்கை வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனி வந்து உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, எங்கள் கம்பெனிக்கு வேலைக்கு வாங்க, இந்த மாதிரி நல்லா சேலரி தரோம் அப்படின்னு நல்லா வரும். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அதையே உபயோகப்படுத்திக்கங்க. நண்பர்கள் மூலமாக ஒரு நல்ல தொழிலுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, நண்பர்கள் வந்து பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது, நிதி உதவி கொடுக்கறது, இதெல்லாமே கிடைக்குங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு ஒரு யோகம் வந்து விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஆக்டிவ் ஆகுதுங்க. இந்த நேரத்தில் மாணவர்கள் கல்விக்காக எடுத்த முயற்சி, மாணவர்கள் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக எடுத்த முயற்சி, பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக வேலை மற்றும் கல்விக்காக எடுத்த முயற்சி எல்லாமே சூப்பராக இருக்குங்க இந்த புத ஆதித்ய யோகத்தில். அரசியல் அதோட பொது வாழ்க்கையில், அதாவது சமூக சேவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நல்ல பொறுப்புகள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு, உங்களுடைய கட்சி மேலிடம் அல்லது வந்து நீங்கள் இருக்கக்கூடிய சங்கத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது, இதெல்லாமே அற்புதமாக இருக்குங்க. பொதுவாக புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. நீங்கள் சின்ன பொறுப்பில் இருந்தாலும் சரி, அல்லது பொறுப்பே இல்லாமல் நீங்கள் வேலை செஞ்சிருந்தாலும் சரி, ஒரு புதிய பொறுப்பு வந்து உங்கள் சங்கம் சார்ந்து, அரசியல் துறை சார்ந்து ஒரு அற்புதமான பொறுப்பு கிடைக்கக்கூடிய காலமாக அந்த ஆவணி மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் மறக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தா இந்த நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரக்கூடிய அந்த வழிபாடு, அந்த முருகன் வழிபாடு, அதே போல் சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, இது எல்லாமே தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பலன்களும் சாதகமாக இருக்கும். சந்தர்ப்பம் எல்லாமே சாதகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்குது. அதுவும் அந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நீங்கள் சொல்லவே வேணாம், ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம். இந்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்ததை நிறைவேறுங்க. நீங்கள் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அரசியல்லையே இருந்தாலும் சரி, சூப்பராக டெவலப் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சொந்த பிஸ்னஸ்ஸு, வியாபாரம், வேலைக்கு போகிறது, இல்லை தினக்கூலிக்கு தான் நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே வருமான உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இதுக்கு எல்லாமே இந்த ஆவணி மாதம் இறைவன் அருளால் சூப்பராக கிடைக்க போகுது. கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு முன்னேற்ற பாதை, நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாரிட்டி வந்து இந்த மாதத்தில் கிடைக்கும். நிறைய அதுக்காக உங்கள் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி பெண்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் குடும்பத்தை நீங்கள் வழிநடத்த சொன்னால் கூட நீங்கள் தைரியம் தன்னம்பிக்கையோடு உங்கள் குடும்பத்தை நீங்கள் வழிநடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு உத்வேகம் இந்த ஆவணி மாதத்தில் இறைவன் அருளால் கிடைக்க போகுது. சரி, உங்கள் வருங்காலத்தினுடைய நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பிஸ்னஸும் உங்களுக்கு வெற்றி தரது மட்டும் இல்லாமல் பெரிய வருமானத்தையும் லாபத்தையும் புதிய எதிர்காலத்துக்கான ஒரு நம்பிக்கையும் இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசி பெண்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ அந்த அற்புதமான மாதத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஒவ்வொன்றையும் யூஸ் பண்ணி நீங்கள் பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கு நான் சொன்ன வழிபாடுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஆவணி மாதம் ஒரு பொற்காலமான ஒரு மாதமாக மாறுங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னு பார்த்தா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சூரிய பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணும். ஒவ்வொரு பிரதோஷம் விரதம் இருந்து நீங்கள் பிரதோஷ வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது அதுவும் வாழ்க்கையில் ஒரு பெரிய தடைகளை நீக்கி பெரிய வாழ்க்கையை வந்து ஒரு மங்களகரமானதாக செல்வ செழிப்பானதாக மாற்றுங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தா, ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடைதானம் நீங்கள் செய்கிறது சூப்பரான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வரும்போது செல்வ செழிப்பான மாதமாக மாறினா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க நண்பர்களே. இது ஆவணி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் சுபகாரியங்கள் சார்ந்து நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தாருடைய ஜாதகம், உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கும் பட்சத்தில் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.